நாலு பேர் அரைக்குறையா உடுத்து போனா அதுக்கு மேல கண்டு கண்டு பழகினா இதுதானே நோமல் ட்ரெஸ் என்றுவார்கள் அதுதான் திஸ் இஸ் ரியாலிட்டி இப்படித்தானேப்பா இதுதானே நேச்சுரல் நேச்சர் இதுதானே என்று உங்க பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லி கொடுக்காத என்ன படிக்கணும் அதுல நான் நிறையவே நிற்கிறேன் நீ ரொம்ப படிக்கணும் என்பதில் ரெண்டாவது கருத்து இல்லை அந்த துறையில் உள்ளவன் நான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்பதில் அந்த துறையில் உள்ளவன் அதை தாண்டி ஒழுக்க நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக நிக்கணும் படி படியோம் படிக்கணும் இல்லைன்னு சொல்லல விஞ்ஞானம் படி படியோம் அதுக்கு முன்னாடி அகலாக்க படிச்சிருக்கணும் உம்மாண்டா யார் வாப்பாண்டா யார் படிச்சிருக்கணும் இஸ்லாம் சொல்கிற அந்த கொள்கைகளை படிச்சிருக்கணும் தாயுமார்களே நைனே ஓ மாஷா அல்ல நைனே த்ரீ ஏ ஓ டாக்டர் ஆகிட்டாரி வேலை இல்லை இதா கொழும்பு கேம்பஸில் பாஞ்சு செத்து போன ஒரு பொம்பளை பிள்ளை என்ன அடி கேம்பஸுக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போகிறேன் லேசா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போன பெண்ணுக்கு உலக வாழ்க்கை தெரியாது பாஞ்சு குதிச்சு சாகுறா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி எதுக்கு சாகுறா ஏன் சாகுறா கவலை தாங்க தெரியல கவலை தாங்க உலகத்திலே ஸ்கூல் போகாது எழுத படிக்க தெரியாத பெருமானாருக்கு திருக்குருவான் வழிகாட்டுது அல்லாஹ் ரப்பு பேசுறான் உலகத்திலே ஆக பெரிய கவலை ரசூல்லாவுக்கு வந்துச்சு தாங்க இல்லையா செத்து போனாங்களா நீ உன் படிப்பு அதெல்லாம் செய்யலையே பெருமானார் கையில் குழந்த மவுத் ரசூல்லாவுக்கு மூணு ஆம்பளை புள்ள மக்கால் ரெண்டு கிடச்சி மௌத் மௌத் தானே எப்படி நாலு பேர் உங்களை வந்து ஆறுதல் படுத்துவாங்க இல்லை அல்லாஹ் தருவான் பொறுங்க புல்ல மௌத்தான அதுவும் ஆம்பளை வாரிசு செல்ல செல்வம் புல்ல மௌத்தான நேரம் கல்பை எப்படி உங்க கையில் குழந்தை பக்கத்தில் பக்கத்து வந்து மேணும் இவனுக்குலாம் இவன் செத்தே போங்கணும் வாரிசை இல்லாதவன் எப்படி உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி பெருமான செல்லாலை செல்லும் தன் குழந்தை மௌத்தேன்னு நிற்கிறார்கள் அபு உலக சொன்னான் அப்டித்தரன் முகமது முகமது வாரிசு எட்டு போயிட்டார் கை அவன் அவன் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு கல்பு நொந்து போன நேரம் அந்த கல்பை இன்னொன்னோ வச்சால் பிடிக்கி உலக்குது நாளமும் வந்த கை உதய நபி அவர்கள் பேசுவதால் உங்க கல்பு நெருக்கடியாக்குது நெருக்க ரொம்ப கஷ்டப்படுது எங்களுக்கு தெரியும் நபியே உலக்குது நாணமும் வந்த கை உதய குசதுருக்கு பிமாயக்கூலூன் அவங்க பேசுவதால் உங்க கல்பு இருக்குது வருத்தப்படுகிறது

சின்னத்துல கவலையை போக்குற மருந்து என்ன படம் சொல்லி கொடுத்த மருந்து படம் கொடுத்த மருந்து ட்ரக்ஸ் தாயின் தகப்பனும் சொல்லி கொடுக்கிற மருந்து என்ன வீட்டுக்கு வர்ற பிள்ளைக்கு ஸ்கூல்ல உண்டு சரின்னு அலம்ல சொல்லுமா சொல்லுமா இன்ஷா அல்லா சொல்லுமா இவைகளை படித்து கொடுத்திருந்தால் சின்ன சின்ன கவலைகள் காதல் தோல்வியாம் சிகரெட்டு குடிச்சாராம் கேஜி அடிச்சாராம் அல்லாவுடைய சொல்கிறேன் கவனமாக கேளுங்கள் இந்த பிள்ளைகளுக்கு உங்க பிள்ளைக்கு கதாநாயகராக தலைவராக பெருமானாரை ஆக்கணும் பெருமானாரை பத்தி நிறைய பேசணும் இந்த படங்கள் கிட்டையும் நிற்காது இந்த ஆபாச காட்சிகள் கிட்டையும் நிற்காது அல்லாவுடைய நல்லடியார்களை இதுதான் ஆக டேஞ்சர் பேசுகிற எனக்கும் கேட்குற உங்களுக்கும் மறுமை நாள் அல்லாஹ் கியூஆர் கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா ஓஹோ பிஸா ஹட் ஹலால் ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா மேக்டொனால்ட்ஸில் ஒரு பேக் பேர்கர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா என்ன கேட்பானான்னு தெரியுமா பிள்ளைகளை அல்லா தந்தது கிஃப்டா ரப்பனா அல்லாஹ் ரப்பலாலுமே சொல்லுவாங்க நான் உங்களுக்கு பிள்ளை பும்பு புள்ளைய தந்தேன்னு சொல்லலை ஆம்பளை புள்ளைய தந்தைன்னு சொல்ல தந்தேன் அந்த பிள்ளையோட உங்கள் லைஃப் நீங்கள் எதுக்கோ இளைஞர்கள் அங்கே நடப்பாங்க இங்கே நடப்பாங்க ஒரு போக்கு கடையில் இருந்து பேசுவாங்க ஒரு வீடு கட்டணும் ஃபீலிங் வராது கையில் ஒரு குழந்தையும் அந்த புள்ள முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து உலகம் மறந்து பிள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது தான் வாழல்ல தான் இருக்கிறேன்னு ஊடு ஓடி ஆனால் என் புள்ள நல்ல வாழணும் என்பதுக்காக வேண்டிய அந்த இளைஞன் தகப்ப நான் மாறினத்துக்கு போகிற அந்த சிந்தனைகள் மாறும் எல்லாம் சொல்றான் உங்களுக்கு கிஃப்டா தந்தன் பிள்ளைகளை கிஃப்ட் இது நான் தந்தேன் என்று சொல்லல கிஃப்டா தந்தன்டான் கிஃப்டை தந்துட்டு சும்மா இருப்ப நினைக்கிறீங்களா கொல்லு கும்ரா இது எல்லாம் தந்ததுக்கு பிறகு மறுமை நாள் நிப்பாட்டு கேட்பானா ஒரு ஆட்டு பண்ணியை தந்து ஓநாய்கள் இருக்கிற இடத்துல மேய்க்க தந்தால் ஆட்டு மேய்க்கிறவன் வந்து சொல்லக்கூடாது இன்றைக்கு ஒரு ஆடு போச்சு அந்த ஓனாய் தான் கொஞ்சம் தூக்கம் போச்சு அங்கால போய் நாளைக்கு நாலு ஆடு போச்சு அவன் ஆடு மேய்க்கிறதுக்கு லாய்க்கு இல்லை ஆடு மேய்க்கிறவன் தன்னுடைய ஒரு ஆடு அவனுக்கு அவ்வளோ பெருமதி அந்த அவ்வளோ ஆடையும் பாதுகாத்து ஓநாய்களுக்கு இடம் கொடுக்காம பார்க்கணும் பெருமானால் செல்லாலை செல்லும் எனக்கும் உங்களுக்கும் அந்த உதாரணத்தை சொல்றாங்க மேய்ப்பாளர்கள் அந்த மக்களுக்கு அதுதான் விளங்கும் ஆடு மேய்க்கிறா என்னன்னு விளங்கும் மேய்க்கிறதா என்ன உங்க புள்ள கண்ணை செந்துட்டேன் இறைவா

பிஸி படிக்க கட்டினேன் கட்டின அனுப்பினேன் புள்ளைய கையோட பிடிச்சிட்டு போய் பள்ளியில் உட்கார வச்சிங்களா நீங்க பயானுக்கு போனீங்களா நாலு விஷயம் புள்ளைய கூட்டி போய் வச்சிங்களா உட்கார வச்சுங்களா அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும் என்றால் கால் நடுங்கும் பொம்பளை வளர்த்தீங்களா அறிவுரை சொன்னீங்களா நேரம் இல்லையா நான் வீட்டுக்கு வரப்போல தூக்கம் உலக வாழ்க்கை என்பது விதம் விதமாக சாப்பாடு போட்டு டைல் பிடிச்ச அறைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து சொகுசான வீடுகளை பண்ணி கொடுத்து டன் நான் எல்லாம் செஞ்சிட்டேன் என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டேன் ஒரு நாளும் இல்லை அல்லாவுடைய நல்லடியார்கள் ஒரு போது மில்லை உங்கள் பிள்ளைக்கு கொடுங்க குருவான் குருவான் என்ன சொல்லுது நடமாடும் குருவான்களாக உங்க பிள்ளைகளை மாத்தணும் சஹாபாக்கள் ரசூலுல்லா சொன்னார்கள் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான பெயர்கள் அல்லா அவர்கள் அப்துல் ரஹ்மான் களாக இபாதுர் ரஹ்மான்களாக மாத்தினான் என்ன பெயர் வைத்தார்கள் ஒவ்வொரு தோழர்களுக்கும் ஆரம்பிக்குது அவர்களுடைய பிள்ளை ரசூலுல்லாவை பார்க்கிற அளவுக்கு அவர்கள் வளர்க்கிறார்கள் அப்துல்லா அப்துல்லு ரவி அல்லவர்கள் எங்க பார்த்தாலும் அப்துல்லா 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 அந்த ஒவ்வொரு அப்துல்லாக்களும் எங்களை அள வைத்தார்கள் அந்த ஒவ்வொரு அப்துல்லாக்களும் அளவைத்தார்கள் ரவி அல்லவர்கள் ஒரு இடத்துல போய் உட்காருகிறார் ஏனப்பா அவங்க வாப்பா மகனை கையோடு கூட்டி போய் ரசூலுல்லாவை காட்டியிருக்கிறார் அவருடைய கல்வியில் இடம் எப்படி என்று தெரியுமா அவர் இப்போ இடத்தில் உட்கார்ந்தார் எதுக்கு நன்மை கிடைக்கணுமா நாற்பது நன்மையாக உட்கார்ந்தா ஐம்பது நன்மையா இல்லை பெருமானார் செல்லல்லாலை அவர்கள் உட்கார்ந்தார்கள் எனக்கு தோணுச்சு என் தலைவர் உட்கார்ந்தது போன்று உட்கார தோணுச்சு நான் உட்காந்தேன் மஹத் ரசூலுல்லாவுக்கு கல்வை விரித்துக் கொடுத்திருந்தார்கள் அல்லாஹ்டைய நெல்லடியார்களே தவறு எங்க மேலே அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் தான் நான் உங்களுக்கு சொன்னேன் இவைகள் தூக்கு போட்டது செத்தது ஃபோனால நடந்தது நான் எதையும் பேசவில்லை இதெல்லாம் உங்களுக்கு என்னை விட தெரியும் அடுத்த வீட்டில் நடப்பது உங்களுக்கு என்னை விடத் தெரியும் ஆனால் கடமையை நிறைவேற்றினோமா